ஓம் சரவண பவ நற்பவி. ஹலோ மக்களே, இது திண்டுக்கல் ஹாஸ்பிட்டலினோட என்ட்ரன்ஸுங்க. அந்த என்ட்ரன்ஸில் வந்து பருத்தி பால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்குவாங்க. ஒரு அக்கா பக்கத்து பெட்டில் இருந்தவங்க, அவங்க என் கூட வந்து திண்டுக்கல்லில் எந்தெந்த இடம்ன்றதை காமிச்சாங்க. அதில் ஆரியாஸ்ன்றது ஹோட்டல் இருக்குங்க. அந்த ஹோட்டலில் தாங்க நான் தினமும் ஃபுட்டு வாங்கி அவருக்கும் கொடுப்பேன். நானும் அந்த ஹோட்டலில் போய் சாப்பிடுவேன். இப்படி தாங்க எங்களுடைய டெய்லி ரொட்டேட்டன் டேஸ்லாம் போச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்துடுவாங்க. டெய்லி பெட்ஷீட் மாற்றிட்டே இருப்பாங்கங்க. ரொம்ப க்ளீனான ஹாஸ்பிட்டலுங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், திண்டுக்கல் ஹாஸ்பிட்டல் நம்பர் ஒன்றுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி ஒரு க்ளீனு, நீட்னஸ்ஸு ரொம்ப நல்லாவே இருந்தது. திண்டுக்கல் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா எனக்கு டெய்லி ஒரு ஒரு அனுபவத்தை உண்டு பண்ணி கொடுத்ததுங்க. ஸ்கேன் பண்ணுவாங்க, அந்த ரிசல்ட்டை போய் வாங்கிட்டு வரணும். பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாடிங்க, மேலுண்டு ஆர்த்தோ அஞ்சாவது மாடி தான். நான் அங்கே இருந்து கீழே இறங்கி வந்து தாங்க டவுன் ஃப்ளோரில் வரணும், ஃபஸ்ட் ஃப்ளோர் வரணும். குறைஞ்சது ஒரு நாளைக்கு நான் சொல்லப்போனால் ஒரு பதினஞ்சு தடவையாவது இறங்கி ஏறுவேங்க. மீதி நாளைக்கு பார்க்கலாம். பாய்.